சுய விமர்சனம், அதை செய்து கொள்வதில் எந்த தயக்கமும் காட்டாதவர் கவிஞர் கண்ணதாசன். நான் பாமர சாதியில் தனி மனிதன், நான் படைத்ததனால் என் பேர் இறைவன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று சொன்ன அவரேதான் இப்படியும் சொல்லி வைத்திருக்கிறார். முட்டாள்களிடையே வாழ்ந்து கொண்டிருந்த கெட்டிக்காரனாகிய இவன் கெட்டிக்காரர்களோடு பழகத் தொடங்கி முட்டாளாகி செத்து போனவன். முட்டாள்களோடு சேர்ந்து முட்டாளாவது எளிது, ஆனால் அறிவாளிகளோடு சேர்ந்து அறிவாளியாவது அவ்வளவு எளிது அல்ல. உங்களை பற்றி உண்மை பேசுபவர் இருவர் மட்டுமே. ஒருவர் உன்னை நேசிப்பவர், இன்னொருவர் பொறுமை இழந்த உன் எதிரி. பண்படும் விதம் விமர்சிப்பவர் மனித உருவில் கடவுள், புண்படும் விதம் விமர்சிப்பவர் மனித உருவில் மிருகம். இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதம் விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க எடுக்கும் ஆயுதம் புன்னகை, கடக்கும் புன்னகை. நட்பே கேள், மண்ணகம் விண்ணகமாக வேண்டுமா? புறம் பேசுபவர்களை புறத்தே வை, விமர்சிப்பவர்களை விலக்கி வை, அன்பானவர்களை அருகில் வை, உண்மையானவர்களை உள்ளத்தில் வை.
அருமையான கதைகள் 1000 பகுதி.